உறவுகளுக்கு வணக்கம்.
வழிபாட்டிற்காக
தேர்தல் ஆணையம் ஒரு உப்புக்கு சப்பானி. தேர்தல் ஆணையம் உப்புக்கு சப்பானி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம்.
முருகப்பெருமானை வழிபாட்டிற்காக பால் சொல்றாங்க.
தேர்தல் ஆணையம் ஏறத்தாழ ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கின்ற வரை அது மத்திய அரசின் கைப்பாவையாகத்தான் செயல்பட்டது.
முருகப்பெருமான் வழிபாட்டிற்காக பால் முருகனை வணங்கும் அடியர்கள் ஆடல் பாடலுடன் ஆலயங்களை நோக்கி செல்வார்கள்.
சந்திரசேகர் பிரதமரான பொழுது டி என் சேசன் அவர்கள் தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்ற பின்பு தேர்தல் ஆணையத்துக்கு உயிர் வந்தது, விதிமுறைகள்
காவடி என அழைப்பார்கள். இந்த இசையும் எனவே
வழங்கப்பட்டன,
முருகனை வழிபடச் செல்லும் ஆடல் பாடல் ஆலயங்களை நோக்கி செல்வார்கள்.
கடுமையான விதிமுறைகள் தொகுக்கப்பட்டன,
அதுவே
தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகள் கராராக இருந்தன.
இந்த காவடியும் தோன்றியதாகும்.
ஆனால் தற்பொழுது தேர்தல் ஆணையம் உப்புக்கு சப்பானியாகத்தான் உள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது, வாக்காளர்களுக்கு பட்டு வேட்டி பட்டுப்புடவை வழங்கப்பட்டது, எவர் சில்வர் குடம் வழங்கப்பட்டது, எவர் சில்வர் பானை வழங்கப்பட்டது, வெள்ளி கொலுசு வழங்கப்பட்டது, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டன.
செந்திக்குளம் என்னும் அழகான உடைய ஆகிய வள்ளியும் குறமகள் வள்ளியும் வள்ளியும் பாலும்
ஆனால் தேர்தல் ஆணையத்தின் பறக்கும் படை இவற்றை தடுக்கவே கிடையாது.
போதெல்லாம் வளம் சொல்றாங்க.
மேலும் திமுக தொண்டர்கள் அளவுக்கு அதிகமாக குவிக்கப்பட்டனர்.
போதெல்லாம் வளம் முருகன் அழகானவா சொல்றாங்க.
அவர்களுக்கு கோட்டர் கோழி பிரியாணி வழங்கப்பட்டது, இருநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. கண்ணில் தெரிகின்ற இடங்களிலெல்லாம் பூத்துகள் அமைத்தனர் தேர்தல் விதிமுறைகளை மீறி.
தேவர் உலகை விட கோவிலின் கோவிலின் அதுல இருக்க கோவிலின் கோபுரத்துல உள்ள தங்க கலசம் வந்து
ஆனால் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை. மேலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்ய முடியாத அளவுக்கு திமுக இடையூறு செய்தது.
மேலே உள்ள கோவிலின் கோபுரத்தில் தேவர்கள் கூசுற அளவுக்கு ஒளி வீசுதுன்னு உயர்ந்த
தமிழக அரசின் காவல்துறை, தேர்தல் நடத்தும் பார்வையாளர்கள், தேர்தல் அலுவலர்கள் இவர்கள் எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார்கள்.
தேவர்
ஆனால் இந்திய தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை.
உலகை விட தங்க ஒளி தேவர்கள்
மேலும் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குச்சாவடி முகவர்களை முதல் நாள் வீட்டிலேயே போய் மிரட்டியிருக்காங்க, பூத்துக்கு வரக்கூடாதுன்னு புகார் அளிக்கப்பட்டது.
குற்றமில்லாத இறைவன் உலகம்
காவல் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
போற்றி பாடுன்னு சொல்றாங்க. உயர்ந்து ஒளி வீசுமா அந்த உயர்ந்த
வாக்குச்சாவடியில் அமர்ந்திருந்த பெண் முகவர்களை திமுக குண்டர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர்.
எடுப்போர்
தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை.
காவடி காவடி எடுப்போரை
வாக்குச்சாவடியில் திமுக கள்ள ஓட்டு போட்டது. இருநூற்றுக்கும் அதிகமான வாக்குச்சாவடிகளில் திமுக கள்ள ஓட்டு போட்டது.
இடியோ என
முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகள், இறந்தவர்களுடைய வாக்குகள், தாமதமாக வாக்களிக்க வந்தவர்களுடைய வாக்குகள், இவை எல்லாவற்றையும் திமுக போட்டது, கள்ள ஓட்டு போட்டது.
பாடுறவங்க.
தமிழக அரசின் காவல்துறை உதவியுடன், தேர்தல் நடத்தும் அலுவலர்களுடைய உதவியுடன் திமுக கள்ள ஓட்டு போட்டது. தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை. ஆக தேர்தலே ஜனநாயக முறைப்படி நடத்தலை, தேர்தலே யோக்கியமாக நடக்கலை, தேர்தல் விதிமுறைகள் யோக்கியமாக பின்பற்றப்படலை. ஆனால் இந்த ஓட்டு எண்ணிக்கை மட்டும் எப்படி யோக்கியமாக இந்த தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்கோம்?
நான் சிலம்பம் இறைவனை வழிபடுவதற்கு காரணமாக
அதுதான் கேள்வி. வாக்கு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு கொண்டு போய் வைக்கப்பட்டன.
பாப்பது
அந்த வாக்கு இயந்திரங்களில் கண்டிப்பாக மாற்றம் பண்ணியிருப்பாங்க.
படி இருந்தது.
கடலில் வாழும்
வாக்கு இயந்திரத்தை ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் பண்ணியிருப்பாங்க.
ஒரு
அடுத்தது வாக்கு எண்ணும் பொழுது இந்த தேர்தல் அலுவலர்கள் திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டிருப்பாங்க.
முருகன் கோயில்.
ஆக இந்த இந்திய தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை நடத்துதாங்கிறதே ஒரு கேள்வி.
உள்ள
இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிச்சிருச்சு.
மருகன்
இந்த தேர்தலை நடத்தினது, ஓட்டு எண்ணிக்கை நடத்தினது எல்லாமே திமுக தான் நடத்துச்சு.
சிறந்த பொன்னிமரம்
தேர்தலை நடத்தினதே திமுக தான், வாக்குப்பதிவு நடத்தினதும் திமுக தான், வாக்கு எண்ணிக்கை நடத்தினதும் திமுக தான்.
மதில் சுவரால்
இதை கொடுத்த ரிசல்ட்டை அப்படியே இந்திய தேர்தல் ஆணையம் பப்ளிஷ் பண்ணிச்சு. அதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தோட வேலை.
கழுகு மலையின்
இந்திய தேர்தல் ஆணையம் செஞ்ச வேலை என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் அறிவித்ததும் ஓட்டு எண்ணிக்கை முடிவு அறிவித்தது, இந்த ரெண்டு தான்.
கழுகுகளின் தேவர்களின் உலகை
இந்த ரெண்டு வேலையை தவிர எந்த வேலையும் தேர்தல் ஆணையம் பார்க்கல. தேர்தல் ஆணையம் உப்புக்கு சப்பானி என்று தான் சொல்லணும்.
உயர்ந்ததாக.
இந்திய ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நம் கண் முன்னால்.
ஆனால் மிக புரட்சி.
இந்திய தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மக்கள் புரட்சி தான் தீர்வு, வேற எந்த தீர்வுமே கிடையாது.